ஹாய், ஹலோ, வணக்கம். Geetha and Mercy Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நெத்திலி மீன் எப்படி ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம்.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நெத்திலி மீன் ஃப்ரை தான். அதுக்கு நான் நெத்திலி மீன் அரை கிலோ வாங்கி சுத்தமாக கழுவி வச்சுருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
இப்போது மீனுக்கு வேண்டிய எல்லா மசாலாவும் நம்ம பார்த்துடலாம். இது வந்து ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள். இது வந்து அதே ஸ்பூனில் வந்து ஒன்றரை spoon fish masala powder, Sakthi masala powder. இது வந்து காஷ்மீரி, ஜஸ்ட் கலருக்காக வந்து காஷ்மீரி மிளகா பொடி. இது வந்து ஒரு அரை ஸ்பூன் தான் எடுத்தேன், அது போதும். இது வந்து கரம் மசாலா அரை ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துருக்குறேன். கரம் மசாலா உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இது வந்து வீட்டு மிளகா பொடி. வீட்டு மிளகா பொடி வந்து ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி. இப்போ வந்து இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து பெரிய எலுமிச்சை பழம், இந்த ஒரு எலுமிச்சை பழத்தை நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து இப்போ வந்து நம்ம தேவையான உப்பை நம்ம சேர்த்துட்டு கலக்க போகிறோம். தேவையான அளவு தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம இந்த எல்லா மசாலாவையும் நம்ம அழகாக வந்து கலந்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துக்கலாம். இப்போது நம்ம வந்து எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சிக்கலாம். இது பெரிய எலுமிச்சை பழம், அதனால தான் நான் பாதி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து முழு எலுமிச்சை பழம் கொஞ்சம் சின்னதாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அரை கிலோ மீன் தான். இப்போ எலுமிச்சை பழம் போட்டாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்பூனு அரிசி மாவு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் போடுவோம். ஏன்னா இதெல்லாம் ஒட்டி பிடிக்கணும், மசாலா வந்து ஒட்டி பிடிக்கிறதுக்காக தான் போடுறது. அப்போ வந்து மசாலா புண்டு போகாமல் நல்லா வரும். இப்போது ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் போட்டாச்சு, இனி போடுறதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாமே போட்டாச்சு. இனிமேல் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வறுத்துடலாம். மசாலா நல்லா கலந்துட்டோம். இப்போ ஒரு ஒரு மீனாக எடுத்து நம்ம இதில் கொஞ்சம் மேரினேட் பண்ணி வச்சிடலாம். மொத்தமாகவே எடுத்து போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மசாலாவை நல்லா கலந்து வைக்க போகிறோம், அவ்வளோதான்.
ஊறட்டும் கொஞ்சம் நேரம், ஒரு பத்து நிமிஷம் ஊறினா கொஞ்சம் நல்லா உங்களுக்கு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கிடலாம். அது கருவேப்பிலை, அது அப்புறமா எண்ணெயில் போடும்போது இருக்கட்டும். இப்படி எல்லா மீனையும் நம்ம எடுத்து டிப் பண்ணி வச்சுக்கலாம். மசாலா போட்டு வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம் தவா ஃப்ரைக்கு. தவா வச்சுட்டேன், தவா காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப் ஒரு ஒரு மீனாக எடுத்து நம்ம போட்டுக்கலாம். வேகட்டும். வறுத்துட்டு நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
இப்போ இதில் கருவேப்பிலையும் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீனை நம்ம திருப்பி போட்டுடலாம். இந்த மீனில் இப்போ நம்ம வந்து அரிசி மாவும் கார்ன்ஃப்ளவரும் சேர்த்து போட்டிருக்கிறதுனால ரொம்ப நல்லா ஒட்டி பிடிக்கும். இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு.
நமக்கு மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு தான் டைம் எடுக்குமே தவிர வறுக்கிறதுக்கெல்லாம் டைம் எடுக்காது. பாருங்கள், ரொம்ப நல்லா வந்துருச்சு. மசாலா ஒட்டி பிடிச்சிருக்கு. இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து எடுத்துடலாம். ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க, தீஞ்சிரும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அந்த கருவேப்பிலையும் நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சு பார்த்தீங்களா கூடவே.
இப்போ எடுத்துடலாம். இப்போ இந்த தட்டில் நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இப்போ திருப்பிடலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு செட்டு மீனை வந்து நம்ம எடுத்தாச்சு. இப்போ செகண்ட் செட்டு ம மீன் தான் நான் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக என்னென்னா, நிறைய பேர் வந்து கார்ன்ஃப்ளவரும் அரிசி மாவும் போட்டு மசாலாவில் மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ண மாட்டாங்க. அதனால என்ன ஆகும்னா, தவாவில் போடும்போது ம மசாலா தனியாகவும் மீன் தனியாகவும் வந்துடும். அப்படி இல்லாமல் நம்ம இந்த கார்ன்ஃப்ளவரும் அரிசி மாவும் போட்டோம்னா கண்டிப்பாக நல்லா ஒட்டி பிடிக்கும், ரொம்ப நல்லா வரும். நான் வேணால் இப்போ உங்களுக்கு வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அப்படி ஒரு டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்கும்.
மீன் எடுத்துடலாம். பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் ஒன்று சாப்பிட்டு பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ நம்ம வந்து பிளேட்டில் வச்சிடலாம். ஃபிஷ் ஃப்ரை முடிஞ்சிருச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ச இதே மாதிரி சமைச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் வந்து கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணேன். நீங்கள் உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க, பாமாயிலை தவிர. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம், கடலை எண்ணெய் யூஸ் பண்ணலாம், சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணலாம். எது பண்ணாலுமே நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.
பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சுன்னு? நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய்.